எல்லாரும் இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம தலைவர் வந்து விநாயகர் சதுர்த்தி பூஜையை நல்லபடியா நடத்தி கொடுப்பாரு.
ஏல பால் பாண்டி, இவ்வளோ பெரிய சிலையை எங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? சூப்பராக இருக்குல்ல விநாயகர் சிலை.
மூணா நாள் நாங்க ஆத்துல கரைச்சிருவோம், பசங்கெல்லாம் தூக்கிட்டு போவோம்.
என்னையும் கூப்பிடல, நானும் ஆடிட்டே வாரேன்.
நீங்க ஆடுவீங்களா?
நாங்க எல்லாருமே ஆடுவோம், சூப்பரா ஆடுவோம்.
நாங்கெல்லாம் பியாருக்கு தான் பொம்பளை, ஆனால் நிஜத்தில் ஆம்பளை.
அது சரிதான்.
என்ன சம்மந்தி அம்மா, வீட்டுல நல்லபடியா சாமி கும்பிட்டாச்சா?
ஆமா, அதெல்லாம் காலையிலே பண்ணியாச்சு. சாயந்தரம் இவரு கூப்பிட்டாருன்னு வந்தோம். வந்ததுக்கு ஏதாட்டும் சுண்டலும் கொலக்கட்டையும் அது கிடைக்கும்ல.
வீட்டுல ஏதோ பஞ்சத்துல அடிப்பட்ட மாதிரியே பேசுது. சுண்டலுக்காக வந்து உட்கார்ந்துருக்கு. சை, தலைவர் வர வரைக்கும் ஏதாவது விநாயகர் பாட்டு பாடுங்க.
எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு மூணு நாள் சினிமா பாட்டு, விநாயகர் பாட்டு. அதில் ஒன்று இது வீர விநாயகா வெற்றி விநாயகா, அது ஒன்று. அது போக ரெண்டு மூணு தெரியும். இதை விட்டால் வேற ஒன்றும் இல்லையே. அரைச்ச மாவை தானே அரைச்சிட்டு கிடக்கும்.
அதை விட்டா விநாயகனே வினை தீர்ப்பவனே, இது ஒண்ணுதான் தெரியும்.
பாடெல்லாம் வேண்டாம், நீங்களாம் சும்மா அமைதியா இருந்தாலே போதும், தலைவர் வந்துருவாரு.
என்ன பங்குசு, வீட்டுல நல்லபடியா சாமி கொண்டாச்சா?
ஆ முடிஞ்சதுக்கா. ஏதோ ஜிம்ல எங்களால முடிஞ்சது. கொஞ்சம் கடல்ல வச்சு கொஞ்சம் கொலக்கட்டை வச்சு இந்த சாமிக்கு ஒரு மாலையை வாங்கி போட்டு, அவருக்கு அருகம்புல் தானே பிடிக்கும், போட்டு என்னத்தையோ பண்ணியாச்சு பார்த்துடுங்க.
அவ்வளவுதான், நம்மளால ஏண்டதை அவர் ஏத்துக்கிடுவாரு.
ஆமாவா, நாங்களும் ஜிம்ல தான் பண்ணோம். ஆனால் இளிச்சக்க வீட்டில் தங்க பிள்ளையார் இருக்குது, தங்க பிள்ளையார்.
ஏம்மா தங்க பிள்ளையாரா? அப்போ உன் வீட்டுக்கு ஒரு நாள் வந்துட வேண்டியதான்.
ரெடி தூக்கிட்டு எதுவும் பேராதட்டி தெய்வ குத்தமாயிரும்.
ஏம்மா பார்த்துட்டு போயிருதம்மா.
வெளிச்சக்கா, எங்க மம்மி வடிவு மம்மி வீட்டுல கூட தங்க பிள்ளையார் உண்டு, என்னாச்சுன்னு தெரியல. நாங்க சின்னதா தாம்மா வச்சிருக்கோம், அவங்க வச்சிருப்பாவ பெருசா.
தங்கத்துல அப்படி வைக்கலாமாக்கா? சரி, இதை தங்கத்துல வைக்க கூடாதுன்னு சொல்வாவல்ல.
தெரியலம்மா, எனக்கு என் புருஷன் தான் வாங்கி கொடுத்தாரு.
உங்களுக்கு என்ன, தங்கத்திலே பிள்ளையார் வாங்கி கொடுக்காரு, நாளைக்கு தங்கத்திலே ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாரு, தங்கத்தில் செருப்பு வாங்கி கொடுப்பாரு. எங்களுக்கு கிடைச்சது அப்படியா? எங்களுக்கு கிடைச்சது ஒரு அன்னக்காவடி கூட்டம்.
அதுலயும் என் புருஷன் ரொம்ப மோசம். ஏ அப்பா, ஒரு ட்ரெஸ் வாங்கி கேட்டேன், இப்போ வரைக்கும் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. மூணு மாசம் ஆயிட்டு வாங்கி தரவே மாட்டாரு.
என்னம்மா செய்ய, கடன் காய்ச்சி வைக்கல, எல்லாத்தையும் அடைக்கிற வரைக்கும் அப்படிதான் பண்ணணும். நானும் சீலை எடுத்தே ரொம்ப மாசம் ஆயிட்டு.
நீ உனக்கு சீலை எடுக்க மாட்டேக்க, உன் பிள்ளைகளுக்கு தானே ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக வாங்கி கொடுக்க.
நமக்கு வயசாயிட்டு காலேஜுக்கு போறத பிள்ளைகளுக்கு தானே வாங்கி கொடுக்கணும்.
எங்கரு நமக்கு வயசாயிட்டுன்னு எண்ணி எழுக்காததுக்க, நான் வாலிப பிள்ளை பத்துக்க.
சரிம்மா சரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன்.
வந்தாச்சு வந்தாச்சு, தலைவரும் தலைவர் அம்மாவும் வந்தாச்சு.
தலைவர் அம்மாவா? காமாட்சி அக்கா எப்போ தலைவருக்கு அம்மாவாச்சு?
நமக்காக இவ்வளவு பெரிய பூஜையை ஏற்பாடு செய்து நமக்காக கடலை கொழுக்கட்டை பழங்கள் கொண்டு வரும் தலைவரை வாழ்க வாழ்க.
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பாண்டியம்மா வாழ்த்துக்கள்.
அது எப்படி பாண்டியம்மா?
அது ஒன்றும் இல்லை, ஒரு அக்கா புதுசாக பைக் ஓட்டும் சூப்பராக ஓட்டிட்டு கடைசியில் அந்த கரையில் போய் பொத்துக்கிட்டீங்கன்னு விழும். அதுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பாவ.
விளையாடுறதுக்காட்டி வாழ்த்துக்கள் சொல்லுதாங்க. என்னடி உலகம் இது?
ஆமாக்கா, அதான் இப்போ ட்ரெண்டு. என் உயிரினும் மேலான என் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் கேபி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்காக நான் எதுவும் செய்வேன். உங்களுக்கு பிடித்த பலகாரங்கள், பண்டங்கள், கொழுக்கட்டைகள் எல்லாம் என் சொந்த செலவில் செய்து கொண்டு இருக்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் சந்தோஷம்தான் இந்த பஞ்சாயத்தின் சந்தோஷம். போடு போடு போடு, தலைவர் தலைவர் தான்.
தலைவர் பொண்டாட்டி நமது காமாட்சி அக்கா ஒரு விநாயகர் பாடல் பாடி இந்த பூஜையை நிறைவு செய்வார்கள்.
எப்ப என் குரல் கரகரன்லாம் இருக்கும்.
சும்மா பாடுங்கக்கா.
விநாயகரே வினை தீர்ப்பவரே, யானை முகத்தினே ஞான கடவுளே, விநாயகரே வினை தீர்ப்பவரே.
பயங்கரமான அழுட்டி. உன் குரல்ல படித்த பாதி கூட்டம் ஓடிரும். இருக்கிற மிச்சம் மீதி பண்டத்தை தூக்கிட்டு ஓடலாம்னு நினைக்கியோ.
சும்மா இருங்க, தேவையில்லாம பேசாதுங்க.
ஆரத்தி காட்டுட்டி, ஆரத்தி காட்டு.
ஓம் கணபதி நமோ நம. ஓம் கணபதி நமோ நம. மகா கணபதி நமோ நம.
ஏக்கோ, நம்ம நம்மனு கத்தாம சீக்கிரம் பூஜைய ஆரம்பிச்சு முடிச்சு விடுங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நமது பூஜை நல்லபடியாக முடிந்தது. எல்லாரும் இருந்து நம்ம பால் பாண்டி கிட்ட பொறுமையாக வரிசையில் காத்திருந்து கொழுக்கட்டை, பழம், பொறி, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, கடலை எல்லாம் வாங்கிட்டு போங்க.
தலைவர் பொண்டாட்டி இன்னும் உசுரோடவா இருக்கு? ஏதோ உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் சரியாயிட்டு.
காதல் வலைய வீசி அடுத்தவங்களை ஏமாத்துற பொம்பளைங்கெல்லாம் இருக்கும்போது அவ இருந்தா ஒன்றும் தப்பு இல்லை. ஐயோ பாவமே, காதலில் தோத்த எங்கள் தலைவர். சரிம்மா, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் போயிட்டாரோம்.
ஆ சரி சரி.
பத்து நாளுக்கு மேலே ஆகுது. இந்த மகா சார் ஒரு ஃபோன் எல்லாம் மெசேஜ் இல்லை. சரி, இப்படியே அவர் இருக்கட்டும். இனி அவர் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையே இல்லை.
ஹலோ டாக்டர் மேடம், எப்படி இருக்கீங்க?
யார் சார் நீங்கள்? நான் உங்களை பார்த்ததே இல்லை.
எம்மாடி முகத்தையே எவ்வளோ கோவமா வைக்கீங்க.
நீங்கள் யார் சார்? நான் இந்த டைமில் பேஷண்ட் பார்க்க மாட்டேன். ஃபைவ் டு சிக்ஸ் வரைக்கும் நான் பேஷண்ட் யாரையுமே பார்க்க மாட்டேன். நீங்கள் அப்புறமா வரீங்களா?
என்னாச்சு இனியால் மேடம், பயங்கர கொலவெறியில இருக்கீங்க போல.
எத்தனை ஃபோன், எத்தனை மெசேஜ், எத்தனை வாய்ஸ் மெசேஜ், ஒன்றுமே இல்லை. இருக்கீங்களா, உங்களுக்கு எதுவும் ஆயிட்டான்னு அப்படி ஒரு பயத்தில் இருந்தேன். அப்புறம் பார்த்தா மது சொல்கிறாங்க நீங்கள் வீட்டில் தான் இருந்தீங்கன்னு. இவ்வளோதான் உங்கள் அன்பு, அப்படித்தானே மகா சார்?
என்ன சட்டுன்னு அடிச்சிட்டீங்க?
உங்களால் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியுது, ஆனால் என்னால் உங்ககிட்ட பேசாமல் இருக்க முடியல. நான் எவ்வளோ இந்த பத்து நாள் மனசு உடைஞ்சு போனேன்னு உங்களுக்கு தெரியுமா மகா சார்?
கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதனால.
யார் தான் பிஸியாக இல்லை? நான் பிஸி இல்லையா? என்னை பார்க்க பேஷண்ட் வரலையா? நான் எனக்கு தூக்கம் வராதா? நைட்டெல்லாம் உட்காந்து உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணலையா? இவ்வளோ தானே சார் உங்களோட புத்தி. அப்போ உங்களோட அன்புக்கும் என்னோட அன்புக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். எவ்வளோ பிஸியான டைம் கிடைச்சாலும் உங்ககிட்ட பேசணும்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் இந்த பத்து நாளில் ஒரு நாள் கூட என்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல. இதுதான் உங்களுடைய அன்பு.
ஐயோ இனியால் அழாதீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னால யாருமே அழக்கூடாதுன்னு நான் எப்பவுமே யோசிக்கிறவன். தயவு செஞ்சு அழாதீங்க.
போதும் மகா சார், போதும். என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டீங்கல்ல, உங்ககிட்ட நான் இனிமேல் பேசவே கூடாது. உங்களால் என்கிட்ட பேசாமல் இருக்க முடியுது, ஆனால் என்னால் இருக்க முடியல. அப்போ என் மேலே தானே தப்பு இருக்குது? நான் இனி பேசாமலே இருந்துக்கிறேனே.
இனியால் இனியால் ப்ளீஸ் இனியால் புரிஞ்சுக்கோங்க. என்னாலே உங்ககிட்ட பேசாம இருக்கவே முடியாது. நானும் உங்க மெசேஜ் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு தான் இருந்தேன்.
ஓ, எவ்வளோ ஒரு மோசமான மனநிலை உங்களுக்கு பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் ஒரு சைக்கோ.
இனியால் பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க.
என்னை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திருக்கீங்க மகா சார். என்னை யாருமே இவ்வளோ கஷ்டப்படுத்தினதே கிடையாது தெரியுமா? தயவு செஞ்சு போங்க, இந்த சைடு வராதீங்க ப்ளீஸ். உங்களால் இருக்க முடியும்லா? நானும் அதே மாதிரி இருந்துக்கிறேனே.
இனியால் இனியால் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. இந்த தர்ஷினி லூசு தான் கொஞ்சம் குழப்பிட்டா.
ஓ, இப்போதான் எனக்கு புரியுது. ஓகே மகா சார், நீங்கள் தர்ஷினியை லவ் பண்ணுறீங்க. அது தெரியாமல் நான் உங்களுக்கு கூட நடுவில் வரதான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் உங்களை எப்போவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பார்க்குறேன். நீங்கள் எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. எப்போவுமே உங்கள் லவ் கூட நான் வரவே மாட்டேன் மகா சார்.
ஐயோ லவ்வும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்க சும்மா கிடங்க.
ப்ளீஸ் மகா சார் போயிருங்க. நீங்கள் நிற்க நிற்க நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன்.
ஐயோ என்ன மன்னிச்சிருங்க இனியால், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் ஒரு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன். மற்றவங்க பேச்ச கேட்கவே கூடாதுன்னு எனக்கு இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு. ஐயோ உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கு. ஐயோ ஐயோ நீங்க அழுறத பார்க்கவே முடியலையே, என்னால முடியலையே.
ப்ளீஸ் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
இனியால் நீங்க என்கிட்ட எப்போ பேசுவீங்க?
கோவம் குறைஞ்சது நான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
சாரி இனியால்.
ப்ளீஸ் கிளம்பிருங்க.
ஐயோ இந்த தர்ஷினி பேச்சை கட்டி இவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன். ஐயோ இவங்க அழுறது என்னால் பார்க்கவே முடியலையே. இவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. ச்சே, பத்து நாள் பேசாம இருந்துட்டேனே. Elephant madam happy birthday.
எனக்கு எனக்கு கேபி பார்த்துட்டே கிடையாதுல்ல பிச்சைக்கிற பையில.
இல்லை விநாயகர் சதுர்த்தியில் அதுக்கு சொன்னேன்.
விநாயகர் சாமி, அப்ப என்ன சாமின்னு சொல்லுதான் போலுக்கு. ஏன்னா அவனுக்கு வந்து நான் சாப்பாடெல்லாம் போட்டு இப்ப அவனை பார்த்துக்கிட்டுதம்ல.
இவங்களே நான் எலிஃபண்ட் மேடம்னு கூப்பிடுவேன்.
அப்போ இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதனாலதான் இவனுக்கு ஹாப்பி பர்த்டே சொன்னேன். ஆனா அது எது நினைச்சு சிரிக்குன்னு தெரியலையே.
சரி சரி, கேப்பி பார்த்துட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு முக்கியமான ஒரு ஆள் வருவாரு. பிஸ்னஸ் விஷயமா அவர்கிட்ட பேசுறதுக்காண்டி வர சொல்லியிருக்கேன். இந்த மினி மேடம்னு ஒரு மேடம் உண்டு, அவங்க புருஷன்.
ஆ சரி சரி,
இந்த சாரே வந்துட்டாரா? வாங்க சார் வாங்க.
வாங்கோ சார்.
அந்த சோபால இருங்க, இந்த வாரேன். உங்க பெஞ்சாதி நல்லா இருக்காவளா?
பெஞ்சாதி பெஞ்சாதி மீன்ஸ் what?
பெஞ்சாதினா பெண்டாட்டி. உங்க பெண்டாட்டியே கேட்டேன், நல்லா இருக்காவளா mini madam?
Yeah yeah she's fine.
ஆ சொல்லுங்க, என்ன பிசினஸ்?
நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு டென் இல்லைன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி அதுக்கு உண்டான ஒரு பணம் இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுத்துருவோம். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நாங்கள் எங்கள் கம்பெனி டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படுறதுனால இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கம்மியான வட்டியில் உங்களை மாதிரி கொஞ்சம் பணக்காரங்க கிட்ட வாங்கிட்டு இருக்கோம்.
<laughs> ஆமா ஆமா, ஊருக்குள்ள பணக்காரில நானும் ஒருத்தி நம்பர் ஒன்.
நீங்கள் எனக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுக்க முடியுமா?
யா யா யா. பிச்சைக்கார பையன் எங்க பக்கத்துல வந்து நெல்லு.
என்ன எலிஃபன்ட் மேடம்?
டுவெண்ட்டி லேக்னா எவ்வளவு?
இருபது லட்சம்.
ஆ சரி சரி. ஆ நான் இருபது லட்சம் தந்துடுதேன். இந்த பத்திரம் கித்திரம்லாம் போட்டு கரெக்டாக கொடுத்துருங்க. அப்போ மாசம் மாசம் எம்பிட்டு பணம் தருவீங்க?
உங்களுக்கு மந்த்லி நாங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்துருவோம்.
ஆ யா யா. எவ்வளோ கொடுப்பானா?
மாதம் இருபதாயிரம் கொடுத்துருவாங்களாம். அப்புறமா நம்மளுடைய அந்த இது முடியும் பார்த்தீங்களா, நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்களா, அந்த கால அவகாசம் முடியும் போது உங்களோட பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க.
இது வரைக்கும் கொடுத்த வட்டியெல்லாம் கழிச்சிட்டு தருவானோ?
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை.
நான் நாளைக்கே செக் எழுதி கொடுத்துருது, நீங்கள் பணத்தை எடுத்துக்கிடுங்க. எனக்கு அஞ்சாம் தேதிக்குள்ள வட்டியை கொடுத்துருங்க. அப்புறம் வந்து எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்டு?
ஆறு மாதம் போதும்.
இப்ப ஆறு மாசம் ரொம்ப கம்மியா இருக்குல்ல, ஆறு மாசத்தோடி வட்டி நின்று பெருமை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எடுத்துக்கிடுங்க.
இல்லை இல்லை, எங்களுக்கு சிக்ஸ் மந்த் போதும்.
சரி கழுதையே தாரேன். ஆமா, நாளைக்கு இதே டைம் வந்து செக் போட்டு வாங்கிட்டு போயிருங்க. சரிங்களா sir?
Okay, thank you so much ma'am.
Yeah yeah, same to you puppy same. நல்ல இங்கிலீஷ் பேசின பத்தியா, அவர் அரண்டுட்டாரு.
Super.
You what are you doing? Time calling you, death day come you.
What?
What what is your name? My name is Banu. How old are you? I am fine. I am fifty years old. <laughs>
ஆ நான் கிளம்புறேன்.
Same same puppy same.
என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
நான் இங்கிலீஷ் நல்லா பேசிக்கிடுவேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் நீங்கள் இவ ஒரு முட்டாளு, இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு விடாதுல, அதான் இங்கிலீஷ் பூரா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு ஒரு சந்தேகம் பார்த்துக்கிடுங்க, ரொம்ப நாள் சந்தேகம், கொஞ்சம் விளக்குவீங்களா?
ஆ சொல்லுங்க.
எலிபண்ட் மேடம் எலிபண்ட் மேடம்னு ஒரு ஆள் என்ன கூப்பிட்டே இருக்கு, அர்த்தம் தெரியல. எலிபண்ட்னா பெரிய பணக்காரவர்கள்னு அர்த்தமோ?
எலிஃபன்ட்னா யானை. உங்களை யானை மேடம் யானை மேடம்னு கூப்பிடுறாங்க. ஐயோ மாட்டணும்.
யானை மேடமா? அப்ப இம்மட்டு நாள் யானை மேடம்னு கூப்பிட்டுட்டு இருந்திருக்கான். இப்ப பிச்சைக்கார பையில நெல்லு.
இங்க இருங்க, நான் ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது.
ஐயா, நீங்க மினி மேடம் புருஷன் கோடீஸ்வரர், உங்களை சொல்லல. இந்த அவன் பின்னாடி நிற்காமல அவன் தான் சொன்னேன்.
உங்க பேச்சு வார்த்தை, உங்க பிஹேவியர் எதுவுமே நமக்கு செட் ஆகுற மாதிரி தோணல. இந்த டீல் கேன்சல்.
ஐயா, பணக்காரன் நெல்லுங்க.
கொஞ்சம் கூட மேனஸே இல்லை.
ஏ, நல்ல வாய்ப்பு போயிட்ட. எல்லாம் இந்த பிச்சைக்கார பயலாலதான் மசாய்.